மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ரொஸ்ரா மேரி கல்ரோம், மேற்கு ஜாவா, இந்தோனேசியா. தலைப்பு கற்றுக்கொள்ள ஆர்வம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் தொடங்கி 40ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்கள். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது. கணித பாடம் கற்பிப்பது எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு விடயமாகும். ஆனால் எனது மாணவர்களில் சிலருக்கு அதை கற்றுக்கொள்ள விருப்பமில்லை. ஆதலால் அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய பல வழிமுறைகளை பின்பற்றுவேன். எத்தியோப்பியன் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்ததை கண்ட பிலிப்பு ஆவியானவரின் தூண்டுதலினால் அவனுடன் பேசினான். தான் வாசிப்பதை விளக்குவதற்கு யாராவது அதை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பிலிப்பு இயேசுவை பற்றி சொல்ல அவனும் ஆர்வத்துடன் கேட்டு இறுதியில் திருமுழுக்கு பெறுகிறான். மற்றவர்கள் தமது ஆர்வத்தை வெளிப்படுத்தும் நேரத்தில் இயேசுவை பற்றி சொல்ல அது நல்ல சந்தர்ப்பமாக அமைந்து விடுகிறது. பிலிப்பு செய்ததை நாமும் பின்பற்றி கிறிஸ்துவின் நற்செய்தியை ஆர்வத்துடன் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். ஜெபம். அன்பான கடவுளே, நீங்கள் எமக்கு தந்திருக்கிற ஊக்கமும் ஆர்வமும் உள்ள ஆசிரியர்களுக்காக நன்றி. நாங்களும் அவர்களைப் போல ஊக்கமும் ஆர்வமும் உள்ளவர்களாக எமது கல்வியை தொடர எமக்கு உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளின் நற்செய்தியில் நான் பெறும் மகிழ்ச்சி மற்றவர்களையும் தூண்டும் வல்லமையுள்ளது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.